பல கோடி சரீரங்களில் அதை தன்னை காத்துக்கொள்ளும் நிலையாக அது வந்தாலும் தீமையை அகற்றிடும் வலுவின் உணர்வு விளைந்து விளைந்த அந்த உருப்பெற்ற பன்றி சாக்கடைக்குள் இருக்கும் நல்ல பருப்பினை தீமையை அகற்றிடும் நிலைகள் எண்ணி எண்ணி அந்த தீமையை அகற்றிடும் சத்தாக பன்றியின் உடலாக வலுப்பெற்ற இந்த நிலைகள் கொண்டு அதுக்குள் உருப்படும் உணர்வின் தன்மை சுவாசித்து நாத்தத்தை பழந்து அதற்குள் இருக்கும் நல்ல பருப்பினை நுகர்ந்து அதை உணவாக எடுத்து விளைந்தது. இப்படி பல கோடி சரீரங்களில் தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணலில் கொண்ட அதனிடந்து தப்பித்துக் கொள்ள அதை எண்ணிய உணர்வுகள் அதை இவ்வாறு உருப்பெற்று வலுகொண்ட நிலைகள் கொண்டு தான் பன்றியின் ரூபத்தை உருவாக்குகின்றது. இன்று நாம் மனிதனாக இருக்கக்கூடிய இதே உயிர்தான் பன்றியின் உடலையும் உருவாக்கியது. ஆகவே அந்த பன்றியின் சாக்கடையை பழந்து நல்ல உணர்வினை எடுத்து அதுக்குள் சேர்த்துக் கொண்ட வினைக்கு நாயகனாகத்தான் அது இதை போல மாற்றமடைந்து மனிதனாக உருவாக்க காரணமாகின்றது. இதைத்தான் நாம் அறிந்து கொள்வதற்கு அன்று வியாசகரால் கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று பன்றியின் சரசை போட்டு மனிதனின் உடலை காட்டி ஒவ்வொரு தீமையை அகற்றியது எண்ணியதை படைத்தது உயிர் என்ற நிலைகளுக்கு தெளிவுரை எடுத்துக்காட்டி அந்த தீமையை அகற்றிடும் உணர்வாக வலுப்பெற்று தீமையை அகற்றிடும் சக்தியாக வினையாக விளைந்து விளைந்து அது மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையை இப்ப மனிதனாக இருக்கும் நாம் சுவைமிக்க உணவாக படைத்து நாம் உணவின் தன்மை சுவையாக உணவாக உட்கொண்டாலும் நமது உடல் அந்த நல்ல நறுமணத்துக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. நாம் எவ்வளவு சுவையாக உணவாக உட்கொண்டாலும் நறுமணம் கொண்ட பொருளாக நாம் உணவாக உட்கொண்டாலும் நமது மலம் நாத்தமாகின்றது. ஆனால் அந்த நல்ல உணவின் சத்தை நம் உடலாக மாற்றி அதிலிருந்து வரக்கூடிய மனம்தான் நாம் சுவாசிச்சு நாம் கர்ணக்கிழங்கில் இருக்கும் விஷத்தினை நீக்க தெரிந்து கொள்ளுகின்றோம். இந்த எண்ணத்தால் எது மனமாகின்றதோ சுவாசிக்கும் போது கெட்டதை நீக்கிடும் உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் தோன்றுகின்றது. இவ்வாறு நாம் கெட்டதை நீக்கிடும் இந்த உணர்வின் சக்தி நமக்குள் அதை விளைய வைத்தது யார்? உயிர்தான். அந்த உணர்வின் சத்து நமக்குள் நீ தீயதை நீக்கிடும் அந்த உணவின் சத்தாக விளைந்து அதற்கு ஒப்ப அங்கங்களை உருவாக்கி இந்த உடலின் அமைப்பை அமைத்தது நமது உயிர்தான்.
இவ்வாறு வந்த இந்த உடலில் தான் நாம் மனிதன் என்ற முழுமை ஆனாலும் பௌர்ணமி முழு நிலாவானாலும் எதற்கும் தீங்கு செய்யவில்லை. ஆனால் சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வின் தன்மை அதனுடைய சுழற்சியின் காலத்தால் அதனுடைய நிலைகள் மறைவுறப்படும் போது பவர் சந்திரனின் தன்மையும் அது குறைகின்றது. இதே போலதான் நம்முடைய சந்தர்ப்பம் ட்ரெயினில் போக போகும்போது அவர்கள் படும் வேதனை உற்று பார்த்த உடனே நாம் சிந்திக்கும் திறனை அந்த உடல்கள் உணர்வுகள் நமக்குள் அது மறைத்து விடுகின்றது. இவ்வாறுதான் நமது வாழ்க்கை எத்தனையோ கோடி சரீரங்கள் வளர்ந்து வந்ததை மனிதனான பின் இப்படி மறைத்து மறைத்து தேய்புரையாக வருகின்றது. இதிலிருந்து மீண்டவர்கள்தான் முதல் முதல் மனிதனானவன் அகஸ்தியர். தனக்கோடும் நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி துருவத்தை கண்டுணர்ந்து அந்த துருவத்தின் ஆற்றலை தனக்குள் பருகி அந்த உணர்வின் சக்தி ஒளியாக உயிருடன் ஒன்றிய நிலையாக அது உருவானான். துருவ பகுதியில் பிரபஞ்சத்தில் தோன்றும் மற்ற கோள்கள் நஞ்சை உமிழ்த்தும் நிலைகள் கொண்டாலும் சூரியன் உமிழ்த்தும் காந்த புயலால் அதை கவர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் பரப்பிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் நமது பூமி அந்த வட்டப்பாதையிலே செல்லும் போது அந்த நஞ்சின் தன்மை துருவப்பகுதியை கவர்கின்றது. அவ்வாறு துருவப்பகுதியை கவர்ந்து நம் பூமிக்குள் படரச் செய்வதை ஆக துருவப்பகுதியில் உறையும் பனியாக மாறுகின்றது. அதே சமயம் பூமியில் தாக்கப்படும் வெப்பத்தின் தன்மை பூமியின் நடுமட்டம் அடையப்படும் போது அந்த வெப்பத்தின் தணலால் இந்த உறையும் சக்தி கரைந்து அந்த கரைந்த நிலைகள் வரும்போது வெப்பத்தால் ஆவியாக மாறி இந்த வெப்பத்தின் தன்மையால் அது காற்றாலைகளாக மாறி பூமி முழுதும் படர்கின்றது. ஆகவே இந்த பூமியிலே மற்ற நிலைகள் உணரும் சத்தாக மாறி கல்லும் மண்ணாகி செடிகளாகி அந்த தாவர இன சத்தை உணவாக உட்கொள்ளும் உயிரினங்களும் தாவர இன சத்தில் விளைந்த சத்தினை உணவாக உட்கொண்ட மனித இனங்களையும் உருவாக்கப்படுகின்றது. ஆக அவ்வாறு உருவான இந்த நிலையில் இதிலே மனிதனானவன் விண்ணிலிருந்து வரும் நஞ்சினை வைரம் எவ்வாறு ஓர் நட்சத்திரத்தின் உணர்வின் அணுவின் இயக்க சக்தியாக நம் பூமியிலே படர்ந்து விட்டால் அந்த நட்சத்திரத்திற்கு எவ்வளவு சக்தி உண்டோ அதே போல தன் என சக்தியான அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்துவதை பூமிக்குள் படர்ந்திருந்த இந்த அணு அதை கவர்ந்து மற்ற மண்ணுடன் கலந்து கருவாகி உருவாகி அது வைரமாக விளைகின்றது. அந்த வைரம் தனக்கு எந்த நிலை இல்லாத ஒளிச்சுடராக மாற்றுகின்றது. நஞ்சேதான் அந்த வைரமாக விளைகின்றது, ஒளியும் கூட்டுகின்றது. ஒரு நஞ்சின் தன்மை ஆதியிலே நஞ்சற்ற நிலையில் தாக்கும் போதுதான் நெருப்பின் அனலாக மாறுகின்றது. ஆக அதே நஞ்சு மற்றனுடைய நிலைகள் ஒடுங்கும் போது ஒளியின் தன்மையாக மாறுகின்றது.
இவ்வாறு நஞ்சின் இயக்கமாக அது விளைவது போல பாம்பினங்களில் அது எடுத்துக்கொண்ட நஞ்சினை அது சேமித்து சேமித்து அது உறைவிடமாக மாறும்போது அமிலமாக இருப்பது அதில் இறப்பையில் உறையச் செய்யப்படும் போது நாகரத்தனமாக மாறுகின்றது. இதை போல யானை மிக பெரிதாக இருப்பினும் அதனுடைய சிந்தனைகள் அதிகமாக சேர்த்து அது அமிலத்தின் தன்மைகள் யானை மண்ட ஓட்டில் அந்த எந்த மூளை பாகம் இருந்ததோ அதிலே இதே போல மிக சக்தி வாய்ந்த ஒரு கல்லாக உருவாகின்றது. இதை போலதான் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. அதனதன் திறனுக்கு தக்கவாறு அதனதன் உணர்வின் அந்த நஞ்சிக்கொப்ப ஒளிகொண்ட நிலைகள் உண்டு, ஒளியற்ற நிலைகளும் உண்டு. இதை போல மனிதன் தனக்குள் நஞ்சினை நுகர்ந்தறிந்து உணர்வின் சத்தை நஞ்சினை தனக்குள் அடக்கும் திறனை பெற்றவன் அகஸ்தியன். அவனுக்கு எவ்வாறு வந்தது? அவன் தாயின் கருவிலே இருக்கும்போது நஞ்சு கொண்ட விஷ ஜந்துகளிடமிருந்து தப்பிக்க அவன் தாவர இனத்தின் சத்தை தனக்குள் முலாமாக பூச அந்த அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் அந்த பூசிய வீரிய உணர்வு கொண்டு நஞ்சு கொண்ட பாம்பினம் இவர்கள் இவர்களை அணுகாதும் நஞ்சின் வீரியத்தன்மை கொண்ட புலியோ கரடியோ இதை போன்ற தீமைகள் விளைவித்து மற்றதை கொண்டு புசிக்கும் அதனை வலு கொண்டு வந்த உணர்வுடைய நிலைகளும் இவர்கள் பூசிய முலாமின் தன்மை கொண்டு இவர் உடலிருந்து வெளிப்படும் மனத்தால் இதை அதை நுகர்ந்தறிந்த நிலைகள் விலகிச் செல்லுகின்றன. ஆனாலும் அவர்கள் பூசிய முலாம் தாயின் கருவிலே இருக்கக்கூடிய பிற்காலத்தில் அகஸ்தியன் என்று சொல்லும் அந்த குழந்தையின் உணர்விலே பூர்வ புண்ணியமாக அமைந்து விடுகின்றது. அவருடைய தாய் தந்தையர்களோ தாவர இனத்தை முலாமாக பூசி மற்ற உயிரினங்களிலிருந்து தன்னை காத்து கொண்டார்கள். ஆனால் தாயின் கருவிலே வளர்ந்த அந்த குழந்தை இவர் உடலிருந்து வரக்கூடிய முலாமின் தன்மை சிறுக சிறுக சுவாசித்து அந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாகும். இதனை கண்ட நஞ்சு கொண்ட உயிரினங்கள் அஞ்சி திரியும் சக்தியாக அங்கே விளைகின்றது பூர்வ புண்ணியமாக. ஆனால் அந்த கருவிலே வளர்ந்த குழந்தைக்கு நஞ்சை இவனுடைய உடலை கண்ட பின் நஞ்சு கொண்ட பாம்பினங்களோ மற்ற விலகிச் செல்லுகின்றது. இந்த தாயின் உடலை இவர் பூசி முலாமை கண்டு விலகிச் செல்லுகின்றது. ஆனால் அந்த நஞ்சு கொண்ட உணவின் சத்து அவர்கள் உடலை சுவாசித்தது. நல்ல குணங்களின் நஞ்சின் தன்மை அதிகரித்து துரித நிலைகள் கொண்டு உடலை விட்டு இந்த உயிரான்மா பிரிந்து விடுகின்றது.
ஆகவே இவன் இளம் குழந்தையாக இருப்பினும் இவன் பிறந்த பின் மற்ற நஞ்சு கொண்ட பாம்புகள் இளம் குழந்தையைக் கண்டு வஞ்சி ஓடுகின்றது. ஆனால் இந்த அவருடைய தாய் தந்தையின் உடலுக்குள் இவன் நுகர்ந்து பாதுகாத்த நிலைகள் அதிகரித்து அந்த விஷ நஞ்சின் தன்மை அந்த உடலை வீழ்த்தி விடுகின்றது. அப்போ உடலின் நஞ்சு கொண்ட நிலைகள் வீரியம் அடைய தன் குழந்தை குழந்தையின் மேல் பற்று கொண்டு நாம் மரணம் அடைந்து விட்டால் அவனை காப்பது யாரு என்ற நிலைகள் நினைவின் ஆற்றல் அதிகரிக்கின்றது. அதே போல தாய் பற்று கொண்ட அந்த பிஞ்சு உள்ளம் தாயும் தந்தையும் எண்ணி ஏங்குகின்றது. அப்போது அந்த தாய் தந்தையும் இருவருமே நஞ்சின் தாங்காது அவர் உடலை விட்டு உயிரான்மா பிரியச் செல்லும் போது பையன் தன் குழந்தை மேல் பற்று கொண்டு இளம் பிஞ்சு உள்ளம் ஐந்து வயதுக்குள்ளே இருந்ததுதான். இந்த உயிரான்மா அவருக்குள் சென்றவுடன் அவர்கள் கற்றறிந்த உணர்வின் சக்தி இவர்களுக்குள் அதை இயக்கி இவனை விண்ணை நோக்கி பார்க்கச் செய்து விண்ணின் ஆற்றல் மிக்க சூரியனின் காந்த கதிரியக்கங்களை கண்டுணரவும் அதனின்று வெளிப்படும் நஞ்சினை பிரிக்கும் ஆற்றல் சூரியனுக்கு எவ்வாறு வந்த நிலையை இவனுக்குள் இருக்கும் நஞ்சின் வழி கொண்டு சமநிலைகள் கொண்டு அது அறியும் ஆற்றல் அவனுக்குள் வருகின்றது. இப்படி கண்டுணர்ந்த அந்த சந்தர்ப்பம்தான் இந்த மனித உடலிலே விளைந்து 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 விண்ணின் ஆற்றலை உற்று பார்த்து இந்த பிரபஞ்சன் சக்தி நம் பூமிக்குள் எவ்வாறு வருகிறது என்று அவனால் அறியும் ஆற்றல் அங்கே வருகின்றது. அவ்வாறு அறிந்தவன் தான் துருவத்தை நுகர்ந்தறிந்து உணர்வின் தன்மை உடலுக்குள் வய தனக்குள் சேர்த்து சேர்த்து நஞ்சு கொண்ட பாம்பினும் தனக்குள் நஞ்சின் தன்மை உரைப்படும் போது நாகரத்தின ஒளிகொண்ட நிலைகள் மாறுவது போல இவனுக்குள் நஞ்சின் தன்மை உறைந்து உறைந்து உணர்வின் சிந்தனைக்குள் உயிருடன் உறைந்த நிலைகள் ஒளியின் சிகரமாக என்றும் அழியா சரீரமாக பெறுகின்றன. ஜீவனுள்ளதாக கல்லாக உறையவில்லை. ஆனால் உணர்வின் தன்மை அவனுக்குள் உழைந்து இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த பிரபஞ்சத்தில் மற்ற கோள்கள் உமிழ்த்தும் தீய நிலைகள் பிரபஞ்சத்தில் பரவி இருந்தாலும் நமது பூமி செல்லும் போது இந்த பூமியின் ஈர்ப்பு வட்டத்தில் மனிதனாக பிறந்து வளர்ந்த இந்த உணியின் உயிரான்மா பூமியின் அருகிலேயே இதன் சுழற்சியிலேயே துருவப் பகுதியிலேயே இருந்து துருவப் பகுதியிலே நம்ம பூமி கவரும் இந்த உணவை உணவாக எடுத்து அவன் ஒளி சுடராக வாழ்ந்து கொண்டு உள்ளான். அந்த துருவ அகஸ்தியன் துருவத்தை அறிந்து துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக ஒளியின் சுடராக அது விளைந்து கொண்டிருக்கின்றான். அவனின்று என்றும் அழியா சுடராக அவன் இருக்கின்ற நிலையில் இந்த இரண்டாயிரம் சூரிய குடும்பத்தில் விளையும் நஞ்சினை அவன் ஒடுக்கி உணர்வின் சக்தி ஒளியாக மாற்றும் திறன் பெற்ற உணர்வின் ஒளியாக இந்த மனித உடலிலே பெற்று வளர்ந்தான். அவனின்று வெளிப்பட்ட உணர்வின் சத்தை அவனை பின்பற்றி நுகர்ந்தறிந்த உணர்வின் சரீரங்கள் அனைத்தும் ஒளி சரீரங்களாக மாறி ஆறாவது அறிவு ஏழாவது நிலையில் கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். தீமையை அகற்றிடும் சக்தியாக விளைந்த உணர்வுகள் அவர்கள் உமிழ்த்தும் உணர்வின் சத்து சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நாம் நமது பூமியில் படர்ந்து கொண்டுதான் உள்ளது.
ஆக மனிதனின் தோன்றிய தீமைகளை அகற்றி தீமையை அகற்றும் சக்தியாக விளைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமான அவன் என்று வெளிவந்ததைத்தான் நமது மகா ஞானிகள் அதன் பின் வந்தவர்கள் அனைத்தும் இந்த வாழ்க்கையில் நன்மையை செய்ய வேண்டும் என்று ஏக்கத்துடன் நாம் உற்று நோக்கி பிறருடைய தீமைகளை கண்டறிந்து நாம் நன்மைகள் பல செய்தனும் அவர் உடலிலே விளைந்த தீமையான இந்த உணர்வில் இருந்து தன்னை காத்திட்ட அந்த அருஞானி சிந்தனையை தனக்குள் ஆழ பதியச் செய்து பிறர் எத்தகைய வேதனைப்பட்டாலும் அதை கேட்டறிந்த பின் ஈஸ்வரா என்று தனக்குள் இயக்கி நாம் என் மீது உணர்த்தி காட்டும் இயக்கி காட்டும் உடலாக உரையச் செய்யும் உணர்வின் இயக்கமாக வளர்த்து கொண்டிருக்கும் உயிரினை அவன் ஈசனாக மதித்து அந்த ஈசா என்று கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றி நினைவின் ஆற்றலை பருகி அந்த மகரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி என் உடல் முழுதும் படர வேண்டும், இது என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற ஏக்கனை உயிருடன் ஒன்றிய நினைவினை பாய்ச்சி அந்த மகரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று அதனின் துணை கொண்டு கவரும் திறனை பெற்று நினைவினை உட்புறம் செலுத்தி மகரிஷிகளின் அருசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று அவன் செய்தான். ஆக தீமையை அகற்றிய உணர்வின் விளைந்த உணர்வை அதை கவர்ந்து நமக்குள் சென்ற பின் சற்று முன் வேதனைப்பட்டோரை கேட்டிருந்து அவருக்கு நல்ல நிலையில் உதவி செய்தாலும் அவன் உடலே தீமைகளான உணர்வு நமக்குள் நிலைத்திராது அதனின் செயலை இழக்கச் செய்ய இவ்வாறு அன்று வழிகாட்டினான். அதுதான் விநாயகர் தத்துவம் என்பது. நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் ஒவ்வொரு நிலையிலும் தன்னை காத்திடும் உணர்வுகள் எண்ணங்களாக எண்ணி அது அந்தந்த உடலை வினையாக சேர்த்து அந்த வினைக்கு நாயகனாக அந்த உணர்வின் மனங்கள் அங்கே இயங்கி அதனின் உணர்வுகள் அதிலே சாகா கலையாக விளைந்து விளைந்த உணர்வின் சத்து அதிலே விளைந்த அந்த வித்தின் உணர்வாக உயிருடன் ஒன்றிதான் பல சரீரங்களை எடுத்து ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இன்று நாம் மனிதனாக உருவாக்கியது என்ற நிலையும், ஆக மனிதனாக உருவாக்கினாலும் இந்த மனித உடலில் இருந்து ஓம் என்ற பிரணத்தின் தத்துவத்தை அறிந்து கொள்ளும் உணர்வு ஜீவன் பெறும் சக்தியை இவன் அறிந்து கொள்ளும் திறன் பெற்றவன் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்தார். ஆகவே அவன் கண்டுணர்ந்த நிலைகளில் அகஸ்தியன் நமக்கு இத்தகைய தெளிவான நிலைகளை கொடுத்தான். பல கோடி மிருக நிலைகளிலிருந்து அதனிருந்து தீமை அகற்றிலும் செயலாக தனக்குள் வினையாக சேர்த்து சேர்த்து அதற்கு நாயகனாக என்று மனித உருவை உருவாக்கியது நமது உயிர். நமக்குள் ஈசனாக இயங்கி ஆதி மூலம் என்பது பெயரை வைத்தார். ஆதியிலே உயிராக தோன்றி பல சரீரங்களை எடுத்து அதனின் தன் உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக எவ்வாறு உருவாக்கினான் என்ற நிலையை தெளிவுரை எடுத்து உரைத்தார். அதன் வழிகளில் நாம் இந்த விநாயகரை பார்த்து நாம் பிறப்பின் தன்மையை அறிய நாம் மனித வாழ்க்கையில் படும் மேலடுக்கை துடைக்க நீரிலே குளித்துவிட்டு துணியிலே உள்ள அழுக்கை துவைத்துவிட்டு கரையேறி வரும்போது புல்லை தின்றோம், மண்ணை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம். இன்று அறுசுவையாக படைத்து சாப்பிடும் திறன் கொண்ட உணர்வின் எண்ணங்களை வினையாக சேர்த்தோம். அந்த வினைக்கு நாயகனாக அதனை எண்ணும் போது நமக்குள் தீமையை அகற்றிடும் செயலாகவும் சுவைத்து சுவையாக உருவாக்கும் சரணம் பெற்றது. ஆக ஒரு பொருளுடன் ஒரு பொருள் இணையப்படும் போது ஜீவனின் இயக்கத்தை அறிந்தவன் என்ற நிலைகளில் இந்த மனித உடல் பெற்ற பின் ஜீவன் இயக்கத்தை அறிந்து கொண்டன் ஓம் என்ற பிரணத்துக்கோ உரியவன் விநாயகர். மிருக நிலைகளிலிருந்து நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இன்று மனித உடலாக உருவாக்கிய இந்த வினைக்கு நாயகனாக மனித உடல்தான் நாம் ஓம் என்ற பெறும் ஜீவன் பெறும் இயல்பின் தன்மையை கண்டறிந்தவன் அந்த அகஸ்தியன் என்ற நிலைகள் தெளிவுரை எடுத்துக்காட்டி அதனின் வழிகளில் நாம் அவன் விண்ணுலகம் சென்ற அந்த நிலையில் அவனுக்குள் எதை விளைவித்ததோ அதனின் உணர்வும் அதனின் மனமும் அதனின் குணமும் அதனின் செயலுத்தான் அங்கே இருக்கும். உதாரணமாக நாம் ஒரு பாத்திரத்தை வைத்து எப்பொருளை நாம் போடுகின்றோமோ அதனின் மனமும் அதனின் உணர்வும் அதனின் குணமும் அதனின் செயலாகத்தான் இருக்கும். ஆகவே இவ்வாறு அது வருவது போல நாம் எண்ணிய உணர்வின் சத்து நமக்குள் எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையை உணர்த்துவது போன்று மெய்ஞானி தனக்குள் வளர்த்துக்கொண்ட உணர்வின் வலுவின் துணை கொண்டு அவன் கண்டறிந்த விளைந்த உணர்வுகள் வெளிப்படுவதை அவனை நாம் எண்ணுவோமே என்றால் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அதனை நாம் உணர்ந்து நுகர்ந்தால் நாம் உயிருக்குள் சென்ற பின் அவன் எவ்வாறு தீமைகளை அகற்றினானோ அந்த உணர்வின் மனமும் அதன் மனத்தின் குணமும் அதனின் உணர்வின் செயலாகவும் நமக்குள் இயங்கும். ஆனால்தான் பிரம்மாவை சிறப்படித்தான் முருகன். ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் மனித உடலில் நாம் உணவாக உட்கொள்ளும் அதற்குள் கலந்த நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் கொண்ட உணர்வின் மனமாக நமக்குள் உருவாகி அந்த மனத்தை நுகரப்படும் போது அக்குணத்தின் செயலாக எண்ணங்கள் வந்து அந்த எண்ணத்தின் செயலாக நாம் எவ்வாறு இயங்குகிறோம் என்ற நிலையை தெளிவுறுத்த இந்த விநாயகர் தத்துவத்தை வைத்தார். ஆகவே அதனை நாம் அவர் கண்ட வழிகளில் இந்த மனித வாழ்க்கையில் எத்தகைய கொடுமையை கண்டுணர்ந்தாலும் பிறர் செய்யும் தவறுகளை கேட்டுணர்ந்தாலும் அதனென்று நாம் விலகி சென்றாலும் துயர்படுவோரை உற்று பார்த்து துயர் துடைக்க அது வலுகொண்ட எண்ணங்கள் கொண்டு துயரை துடைத்து அவர்களுக்கு பல பக்குவ நிலைகள் செய்தாலும் கேட்டறிந்த உணர்வின் சக்தி நமக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வாக ஒன்றி விடுகின்றது.
ஆகவே இத்தகைய நிலைகளை தனக்குள் ஒன்றாது தொடைத்து அறிந்து உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி இன்றும் விண்ணுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் உயிருடன் ஒளியின் த உணர்வின் தன்மை ஒளி சுடராக சுழன்று கொண்டிருக்கும் அவனின் உணர்வை நாம் பின்பற்றுவோம் என்றால் அந்த ஞானியின் உணர்வை பற்றி அந்த உணர்வுகள் நமக்குள் நாம் கண்டறிந்த தீமையின் தன்மையை நமக்குள் பற்றிடாது பற்றற்று. ஆக இதை போல மற்றவர்கள் தீமையில் விளைந்தாலும் அவர்கள் பற்றற்ற நிலை அவர் உடலிலே பற்றிடாது பற்றற்ற நிலைகள் உருவாக்க அந்த மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று தனக்குள் சுத்த அந்த மகரிஷியின் அருளை பற்றி கொண்டு தனக்குள் வலுவை சேர்த்து யாரை உற்று நோக்கினோமோ அவர்படும் துயரத்தை தொடக்கை உற்று நோக்கிய உணர்வின் தன்மை நுகர்ந்தறிந்து அவர்களுக்கு தீமையை அகற்ற தன் பொருள் உதவியோ உடல் உதவியோ மற்றவர்கள் செய்தாலும் நாம் கண்டுணர்ந்த கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த அந்த உணர்வின் செயல் நமக்குள் வந்துடாது, இணைந்திடாது. அந்த மகரிஷியின் உணர்வை நாம் பற்றி நமக்குள் செலுத்தி தீமையை நமக்குள் பற்றிடாது பற்றத பற்றற்றதாக்கி யார் உடலிலே அந்த தீமைகள் பற்றி கொண்டதோ அது பற்றற்றதாக்க வேண்டும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் நமக்குள் வராது தொடைத்து அந்த தீமைகள் வந்தவருக்கும் மகரிஷியின் அர்த்தத்தை பெற வேண்டும், அந்த நஞ்சினை நீங்க வேண்டும். மகரிஷின் அருள்வழியால் அவர்கள் தீமையை அகற்றி மெய் ஒளி காணும் நிலைகள் அவர்கள் பெற வேண்டும் என்று இதை நாம் எண்ண வேண்டும். இதனைத்தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று நாம் வேதனை கண்டு நாம் கண்ணிலே நினைக்கப்படும் போது இந்த கண் அவன் படும் வேதனையான உணர்வை நமக்குள் உணர்த்துகின்றது. அந்த வேதனை உணர்வு கொண்டு நாம் அவனுடன் ஒன்றிவிட்டால் நாம் அதுவாகத்தான் ஆகின்றோம். ஆகவே நாம் அந்த மகரிஷியின் அர்சக்தி நான் பெற வேண்டும் என்று உணர்வினை விண்ணை நோக்கி ஏகி அந்த மகரிஷியின் அர்சக்தி எனக்குள் பெற வேண்டும் என்று அவனுடன் ஒன்றி அந்த உணர்வின் சக்தி வலுவாக்கிவிட்டு அதை பற்றி கொண்டு தனக்குள் கேட்டறிந்து பற்றற்றதாக நீக்கிவிட்டு பற்றிடாது பற்றற்றதாக மாற்ற வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் அறியாது இயக்கிய அந்த உணர்விலிருந்து அந்த தீமைகள் பற்று பற்றிடாது பற்றற்றதாக ஆக்க வேண்டும். மகரிஷிகளின் அருள் சக்தி அவர் உடலிலே படர்ந்து அந்த தீமைகள் அங்கே அகன்று மகரிஷிகளின் அருளோட்டத்தில் அவர்களுடைய நினைவலைகள் பற்றிடல் வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் நாம் எண்ணுவோம் என்றால் நாம் எண்ணியதை நம் உயிர் அது வலுவாக அது ஏற்று அவர்கள் சென்ற இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லுகின்றது. எப்படி மற்ற உயிரினங்கள் தன்னை காற்றிலும் வலுகொண்ட நிலைகளை நுகர்ந்தறிந்து அதனிடமிருந்து காத்திடும் உணர்வுகள் விளைந்து அதனின் துணை கொண்டு அதனின் வலுகொண்டு அதனின் உடலிலே சென்று அதனின் உருவாகப் பெற்றதோ, இதே போலதான் ஞானிகள் தன் உணர்வின் தன்மையை நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று மின்னுலைகள் ஒளி சரீரமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களின் உணர்வை நாம் பற்றுதல் வேண்டும்.
அதை அடிக்கடி பற்றி நமது வாழ்க்கையில் கண்டுணர்ந்த வேதனையோ கோபமோ குரோதமோ அவசரமோ ஆத்திரமோ போன்ற உணர்வுகள் நமக்குள் அது பற்றிடாது. அருஞானி உணர்வுகள் நமக்குள் அது பற்றி பற்ற பற்றி கொண்டு நமக்குள் கேட்டறிந்த பாற்றுணர்ந்த உணர்வுகள் நமக்குள் பற்றிடாது செய்தல் வேண்டும். அதே சமயம் யார் உடலிலே பற்றிருந்தாலும் மகரிஷிகளின் அருள்சக்தி அவர்கள் பெற வேண்டும் என்று அவர்கள் பற்றிட வைத்திட வேண்டும். அவர்கள் அந்த பற்றுடன் அவர்கள் வளர்ந்திடும் நிலைகள் நாம் எண்ணத்தால் நாம் செயல்படும் போது அந்த உணர்வின் வலுவாக நமக்குள் ஆன்மா வளைகின்றது. நமது பிறவி கடனும் நாம் எண்ணிய நிலைகளும் அங்கு உயிரை நமக்குள் சமைக்கின்றது. அந்த உணர்வின் நிலையாக நமக்குள் வளர்க்கின்றது. இதுதான் கீதையிலே கண்ணன் இதை நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று. இதைப் போல நான் எண்ணும் வேதனையுடன் எண்ணும் போது அந்த வேதனையான உணர்வுகளும் அந்த வேதனைப்படுபவர்களை பார்த்த பின் அந்த வேதனை உணர்வை அவர்களுக்கு செய்ய செய்கின்றது. அடிக்கடி வேதனை என்ற நிலையில் உறப்பும் போது கண்ணும் மங்கலாகிவிடுகின்றது. ஒரு விஷயத்தின் தன்மை பட்ட பின் எவ்வாறு செயல்படுகின்றதோ இதை போல வேதனை என்ற நிலையில் வரப்படும் போது நாம் கருவழிக்குள் இருக்கும் அதனுடன் தொடர்கொண்ட நரம்பியல்கள் நாம் படும் வேதனையான உணர்ச்சிகளை இங்கு உந்தப்படும் போது அங்கு திறவழிகளில் மங்கச் செய்கின்றது. ஆக அந்த மங்கிய நிலைகள் கொண்டு சிறுகச் சிறுக அந்த நரம்பியல்கள் செயலிழக்கப்படும் போது கருவிழி நாம் பார்க்கும் செயலவே இழக்கப்படுகின்றது. ஆனால் வேதனை நீ எதை ஒன்று நீ அடிக்கடி எண்ணுகின்றாயோ நீ அதுவாகின்றாய் என்ற நிலைகளில் எண்ணீது இயக்கி காட்டும் கண் நமக்கு இவ்வாறு அந்த உணர்வின் துணை கொண்டு நமக்குள் செயல்படுகின்றது. இப்போ ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது அந்த எண்ணத்தின் தன்மை நம்மை அதுவாக்கி அதற்கு வழிகாட்டியாக அந்த கண்ணே நமக்குள் இது கெட்டது நல்ல நாம் எண்ணியதற்கு வழிகாட்டுகின்றது. பின் அதுவே நுகர்ந்து அறியப்படும் போது நாம் அதுவாகின்றோம். வேதனைப்படுவோம் என்ற நிலைகளை இங்கே சிந்தித்து அந்த உணர்வின் தன்மை நாம் எடுக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு வேதனை கொண்டு அவனுக்கு எப்படியும் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணாலும் அந்த வேதனை உணர்வு கொண்டு அங்கே அழைத்துச் சென்று வேதனை உணர்த்துகின்றது. ஆனால் அதை நீக்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வின் நினைவுகளை மாற்றி எங்கே எப்பொருள் இருக்குதோ அதை தேடி சென்று கவர்ந்து அதற்கு வழிகாட்டி இங்கே நீக்க செய்கின்றது. அதுதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று சொன்ன கண் தான் இத்தனை நிலைகளும் அதற்குள் உணர்வு பட்ட நிலைகள் கொண்டு நமக்கு கண் வழிகாட்டுகின்றது. அவனை உபதேசிக்கின்றான். நாம் இங்கே செல்லப்படும் போது நாம் நேராக அங்கே ஒரு பள்ளம் இருந்தால் அல்லது முள் இருந்தால் அல்லது கண்ணாடி இருந்தால் கண்ணாடி இருக்கின்றது, நீ விலகிச் செல் என்று உணர்வை எதிர்நிலை காட்டி நம்மை காப்பது யார்?
நமக்குள் சாரையாக நிற்பது யார்? நமது கண்ணி. ஆகவே இதை போன்ற நிலைகளை நமக்கு காவியமாக படைத்து கொடுத்தவன் அகஸ்தியன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் தனக்குள் உணர்வாக பற்றி கொண்டாலும் அதனின் நிலைகள் கொண்டு பற்றிய நிலைகள் உயிரின் ஒளிய ஒளியின் சரீரமாக இன்று நிலைத்திருந்தாலும் அதனின்று வெளிப்படுத்தப்பட்ட இந்த உணர்வின் சத்தை இந்த நாலாயிரத்துக்குள்ளும் ஐயாயிரத்துக்குள்ளும் இடைப்பட்ட கால நாலாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்குள்ளும் இடைப்பட்ட காலங்களில் யாசகன் இதை மீண்டும் வெளிப்படுத்தினான். ஆக அந்த அகசினால் வெளிப்பட்ட உணவின் தன்மை நம்முன் படர்ந்து கொண்டிருப்பதே. ஆக உயிரினங்களை கொன்று புசிக்கும் இரக்கமற்ற செயல்கள் செய்து கொண்டிருந்தவன் தான் யாசகன். கடலிலே அலைகடலிலே செல்வதும் அவன் வலை வீசி கட்டு மரங்களில் சென்று வலை வீசி மற்ற உயிரினங்களை அதை கவர்ந்து அதை பிடித்து அதை கொன்று அதை விளை பேசி அதையே விற்று அதையே உணவாக எடுத்து விழுங்கியவன் தான் அவன். அவனுக்கு கல்வறிவோ சிந்தனையோ இல்லை. இருப்பினும் அவன் அதே தொழில் அவனுக்குள் எது பட்டதோ அதனின் செயலாகத்தான் அவன் வளர்ந்தான், வாழ்ந்தான். இருப்பினும் சந்தர்ப்பம் அவன் கடலிலே செல்லும்போது பெரும் புயல் வீச இவன் கட்டுமரத்தை விட்டு வீழ்த்திட ஆக தன் உடலை மீட்டிட அவன் எண்ணிய தத்தளித்து அவன் தவித்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இப்ப நாம் பூமியில் எவ்வாறு மற்ற உயிரினங்களை காட்டிலும் மனிதனின் நிலைகள் உயர்ந்தவனாக இருக்கின்றோமோ, பிறரை காத்திடும் நிலைகள் கொண்டு இருக்கின்றோமோ, இதை ஒத்த நிலைகள் கடல்வாழ் உயிரினங்களிலும் டால்பின் என்று இன்று சாதாரணமாக இன்று விஞ்ஞானிகள் அதை கண்டுணர்ந்து அதை பெருங்கடலிலே வளர்த்து கொண்டும் உள்ளார்கள். அந்த டால்பின் மீன் இருக்கப்படும் போது ஒரு குழந்தையை தூக்கி வீசிவிட்டால் அந்த மனிதன் இங்கே எவ்வாறு காக்கின்றானோ அதே போல அந்த குழந்தையை காத்து இறந்திடாது அது பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. மற்ற மீனனங்களும் இது இரையாக தேடி இதை விழுங்கிவிடும். இன்று விஞ்ஞானி அவன் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை அங்கே கொண்டாந்தான். ஆனால் சந்தர்ப்பத்தால் இந்த விஞ்ஞானிகள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தாலும் அவன் கண்டுணர்ந்த நிலைகள் தான் சிக்கன பிடித்து அதை ஆராய்ச்சியாக மாற்றி இந்த இயல்கள் எவ்வாறு வருகிறது என்று அறிந்துணர்ந்தான் விஞ்ஞானி. இதே போலதான் அன்றைய விஞ்ஞானி தான் வாழ்க்கைக்காக மற்ற கட்டுமரங்களை சென்று மற்ற உயிரினங்களை கொன்று அது இரக்கமற்ற நிலைகளை அதை கொன்று வானை நோக்கி ஏகுகின்றான். தனக்குள் அசுர உணர்வுகள் அனைத்தும் ஒடுங்கி அவன் தனக்குள் சிந்தனை கொண்ட நிலைகள் கொண்டு அந்த மீனனம் இவன் காத்திட்ட உணர்வுடன் ஒன்றி அதனின் உணர்வு கொண்டு விண்ணை நோக்கி ஏகும்போதுதான் தன்னை அறியாது தன்னை காத்திட்ட தன் உடலே உணர்ந்த அகச்சின் உடலே விளைந்த நஞ்சிடமிருந்து காத்திட்ட இந்த உணர்வின் தன்மையும் இவனுக்குள் மறைந்த உணர்வுகள் வெளிப்பட்டு அந்த ஞானி வெளியிட்ட அந்த உணர்வை இவன் கவர நேருகின்றது. அதிலே அறிந்த ஞானம்தான் அவன் விண்ணை நோக்கி எட்டி பார்த்த நிலைகளில் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று கவியின் நிலையாக அவன் கண்டுணர்ந்த அன் சொல்லி சொல்லின் தொடராக அவன் உணர்ந்த செயலாக அவன் வெளிப்பட்டான் வியாசகன். ஆக அணுக்களாக சேர்த்து பெரும் மலையாக உருவானது கோள். ஆக அதனுடன் இணைந்த விஷயத்தின் நஞ்சின் இயக்கமாக தாங்காது சுழலச் செய்ததுதான் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி இது தனக்குள் இணைந்த உணர்வின் தன்மை ஈர்த்து கொண்ட இந்த உணர்வுகள் நஞ்சினத்தால் தாக்காது சுழற்சியின் தன்மையற்றது வாசுகி என்ற பாம்பினத்தின் கயிறாக வைத்து பாற்கடலிலேயே கரைந்தான் என்று அவன் சாதாரண மக்களுக்கும் புரிந்திடும் நிலைகள் கொண்டு அவன் தெளிவுபடுத்தினான். ஆகவே விண்ணுலகில் இந்த பூமியின் சுழற்சியின் தன்மை கொண்டு நஞ்சால் சுழலச் செய்ததும் அதனின் நிலைகள் கொண்டு ஒளி பெற்றதும் ஆக சுழற்சியின் தன்மை தனக்குள் கவர்ந்ததும் பல பொருளின் தன்மையை உருவாக்கியதும் அதிலே கலந்த நஞ்சுகள் பிரிந்ததும் இதிலே விளைந்த உணர்வினை உயிரினங்கள் கவர்ந்ததும் அது விழுங்கிய நிலைகள் கொண்டு அதன் அதன் நிலைகள் கொப்ப உணர்வு கொப்ப குணங்களுக்கொப்ப உருவற்றது என்ற நிலையை அவன் கல்வி அறிவற்றவன் அவனுக்கு இந்த தத்துவ ஞானம் வருகின்றது. காரணம், தனக்குள் கண்டுணர்ந்த நஞ்சின் நிலைகளிலிருந்து விடுபட்ட அவன் அகஸ்தியன். அவனின்று விளைந்து நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி சென்றவன், விண்ணுலக ஆற்றல் அதனுடைய இயக்கத்தை அறிந்தவன், அறிந்த உணர்வுகள் தனக்குள் விளைவித்த இந்த உணர்வுகள் அவன் என்று வெளிப்பட்ட உணர்வுகள் இங்கே அவன் உமிழ்த்திய உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இங்கே நம்முன் படர்ந்திருப்பது இவன் உடலுக்குள் இருக்கும் அசர் உணர்வு அனைத்தும் ஒடுங்கி தன்னை காத்திட்ட உணர்வின் எண்ணம் கொண்டு விண்ணை நோக்கி ஏகிய சந்தர்ப்பத்தால் அவன் நுகர்ந்தறியும் போது விண்ணுலக ஆற்றலை அவன் அறிகின்றான். மண்ணுலகில் இந்த விண்ணுலக ஆற்றல் எவ்வாறு செயல்படுகின்றது என்ற நிலையும் தெளிவுரை எடுத்து காட்டினான். அந்த நிலைதான் இந்த நிலைகள் நாம் சுழன்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் நம்முடைய சந்தர்ப்பம் இப்ப கேட்டுணரும் நிலைகள்.